அம்மா தாயே மகமாயி கருமாரி தக்காளி, ஐயோ வெக்காளி, அம்மா தக்காளி வித்த பிசினஸ் எல்லாம் ஞாபகப்படுத்திட்டு இருக்கியம்மா மூக்குத்தி தாயே. நான் போலி ஜோசியர்ன்றதை யாரும் கண்டுபிடிச்சிடாம பாத்துக்கோ தாயே. உன்னதான் நம்பி தொழில் ஆரம்பிக்கிற தாயே. வாமா
ஜோசியரே, கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கேன், எப்ப கிடைக்கும்னு கைரேகை பார்த்து சொல்லுங்களேன்.
பேசா பார்த்துடலாமா. அதுக்கு முன்னாடி உங்க பொண்ணு கூட்டம் இல்லையா?
பொண்ணா? நான் தாங்க பொண்ணு.
இன்னும் மாமா கல்யாணம் ஆகல, இதுக்கப்புறம் கல்யாணம் என்ன பண்ண போகுது?
ஜோசியரே, நான் பாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு அந்த பக்கம் பார்த்து பேசிட்டு இருக்கீங்க.
சொல்லுமா.
கைய பார்த்து சொல்லுங்க.
இதோ சொல்லிடலாமா? அந்த கையை கொடுமா.
இது வேறயா? ஜோசியரே, என்னை கட்டிக்க போறவரு எந்த மூலையில இருக்காருன்னு நல்லா பார்த்து சொல்லுங்க.
சொல்றமா சொல்றமா. ஐயோ என்னம்மா எல்லாருக்கும் ரேகை ஹைவே மாதிரி இருக்கும், உனக்கு குறுக்கு குறுக்கு சந்தாலமா இருக்கு.
என்னாச்சு? பாத்தீங்களா ஜோசியரே, என் வீட்டுக்காரர் எவ்வளவு புத்திசாலின்ட்டு. ஹைவேல இருந்தா நீங்க கண்டுபிடிச்சிருவீங்கன்னு குறுக்கு சந்தில போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு.
அவ எங்க ஒளிஞ்சிருந்தாலும் உன் ரேகையில உள்ள பூந்து நான் கண்டுபிடிச்சு தரேம்மா. தனரேகை, தானிய ரேகை, சித்தி ரேகை, சித்தப்பா ரேகை, கல்யாண ரேகைன்னு ஒண்ணு இல்லவே இல்லையாம்மா.
ஜோசியரே நல்லா பாருங்க, எங்கேயாவது ஒளிஞ்சு இருக்க போகுது.
ஒரு நிமிஷம் இருமா பாக்குறேன். கண்டுபிடிச்சிட்டல்ல.
கிடைச்சிட்டாரா? கிடைச்சிட்டாரா?
ரேகையை தாமா கண்டுபிடிச்சிருக்கேன். உன்னை அவரை கண்டுபிடிக்கல, உன்னை டீப்பா இறங்குனாதான் தெரியும்.
சீக்கிரம் ஜோசியரே, சீக்கிரம். என் மாமா பார்க்க நான் ஆசையா இருக்கேன்.
Koyambedu, Ashok pillar, Kasi theatre, Kaveri தேரு, குறுக்கு தெரு கண்டுபிடிச்சிட்டோம்ல.
எங்க இருக்கார்? எங்க இருக்கார்?
ரொம்ப அழையாதம்மா, வாய மூடு. பாத்தியாமா உன் மாமனை ஜக ஜல ஜித்தனா இருப்பான் போல இருக்கு. அவ எங்க போய் உட்கார்ந்துருக்கான் பாத்தியா? உன் மோதிர விரலுக்கு இடுக்குல போய் உட்கார்ந்துருக்கான்.
எங்க எங்க காணமே?
அது உன் கண்ணுக்கெல்லாம் தெரியாதுமா, இந்த தின்ன தோசையன் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும்.
தின்ன ஜோசியனுக்கு தான் தெரியுமா என்னத்தை திங்கணும்?
மா, நீ திங்கிற இட்லி பூரி பொங்கல் இல்லம்மா, இது தின்ன தின்ன. இந்த தின்ன ஜோசியன்றது மக்களா பார்த்து எனக்கு கொடுத்த பேர்மா.
ஓஹோ ஜோசியரே, உங்களோட பட்டப்பரெல்லாம் எனக்கு வேண்டாம். என் மாமன் கருப்பா இருக்கா, வெள்ளையா இருக்கா, குண்டா இருக்காரா, ஒல்லியா இருக்காரான்னு பார்த்து சொல்லுங்க சீக்கிரம்.
உன் கைரேகையை பார்த்து உன் மாமன் எங்க இருக்கான்னு மட்டும்தான் சொல்ல முடியுது. அவன் சவப்பா கருப்பா குண்டா ஒல்லியான்னு தெரியல. உன் ஜாதகம் இருந்தா குடு, அதை வச்சு தெளிவா பார்க்கலாம்.
அப்ப கைரேகையில தெரியாதா?
தெரியாதுமா.
அப்புறம் ஏன் கையை பிடிச்சிட்டு இருக்கீங்க?
ஜாதகத்தை கொடுமா. 1 2 3 4.
ஜோசியரே, எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன டவுட்டு?
கிளிய வச்சு ஜோசியம் பார்த்திருக்காங்க, பார்த்திருக்கேன். எலிய வச்சு கூட ஜோசியம் பார்த்திருக்காங்க, பார்த்திருக்கேன். ஆனா லவ் பேர்ட்ஸ வச்சு ஜோசியம் பாக்குறத நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே.
கிளிய வச்சு ஜோசியம் பார்க்க கூடாதுன்னு கவர்மெண்ட்ல சொல்லிட்டாங்க. அதனாலதான் லவ் பேர்ட்ஸை வச்சு ஜோசியம் பார்க்கறேன். நானு உங்க மாமனை தேடி கண்டுபிடிக்கிட்டா இல்ல நான் எப்படி ஜோசியம் பாக்குறேன்னு கண்டுபிடிச்சு சொல்லட்டமா?
இல்ல இல்ல, எனக்கு என் மாமன் தான் வேணும், நீங்க கண்டுபிடிச்சு சொல்லுங்க.
மா, நான் ஜாதகத்துல எத்தனையோ கட்டம் பார்த்திருக்கேம்மா. ஆனா இது மாதிரி கன்றாவியா கண்ணா பின்னான்னு இருக்கிற கட்டத்தை பார்த்ததே இல்லம்மா.
என்ன ஜோசியரே சொல்றீங்க? அப்ப எனக்கு கல்யாணம் நடக்காதா?
அதெல்லாம் நடக்குமா. உன் கட்டத்துல ராகு ரன்னகலமா இருக்கான். ராத்திரியில வெளியவே போவாத.
நான் ராத்திரியில தூக்கத்துல நடக்கிறது இவருக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? பெரிய ஜோசியர் தான் போல. என் மாமா கண்டிப்பா எனக்கு வந்துருவாரு. மேல சொல்லுங்க ஜோசியரே.
சொல்றேன், சுக்கிரன் பெரிய ராட்டினத்துல பயங்கரமா சுத்திக்கிட்டு இருக்கான்.
ஐயோ, அதனால என்ன ஆகும் ஜோசியரே?
ஒன்னும் ஆகாதுமா. 2 வருஷத்துக்கு சுத்தமா நீ குளிக்கவே கூடாது, புரியுதா?
மாமா வரும்போது நாத்த அடிக்காது?
கட்டத்துல என்ன சொல்லுதோ அதை மட்டும் செஞ்சா போதும். உனக்கு மாமா வேணுமா வேணாமா?
வேணும் வேணும், நான் குளிக்கல.
உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம்.
என்ன ஜோசியரே சொல்லுங்க சொல்லுங்க.
உன்னோட கட்டத்துல சனி இருக்காரே சனி, அவர் 7:45 இருந்து தொபக்காட்டின்னு குதிச்சு 3:45க்கு வந்து டங்கு டங்குன்னு ஆடிட்டு இருக்காருமா.
ஆடிட்டு இருக்காரா? ஏன் ஜோசியரே, எல்லாம் 7.5 சனி 7.5 சனின்னு தான் சொல்லுவாங்க. நீங்க என்ன 7.75 சனி 3.75 சனின்னு சொல்றீங்க?
இதோ பாருமா, இது 2024ஓட பஞ்சாங்கம். இதுல சனீஸ்வரனுக்கு எக்ஸ்ட்ராவா ஒரு கால் அவர் டைம் கொடுத்துருக்காங்க. இத முதல் முறையா இந்த தின்ன சாமியார் தாமா கண்டுபிடிச்சிருக்கேன். இதை யார்கிட்டயும் வெளியே சொல்லிடாத. அது மட்டும் இல்லம்மா, ஒரு நாளைக்கு 24 மணி நேரமா இருக்கிறது 25 மணி நேரமா மாறப்போகுது.
அப்படியா? அது எப்பல இருந்து?
அத கூட நான் தாமா கண்டுபிடிச்சேன். இன்னும் 200 வருஷத்துல இது நடக்கலன்னா நீ என்ன வந்து கேளு.
ஓ, 200 வருஷத்துக்கு அப்புறம் நான் வந்து ஒன்ன கேட்கணும், அப்படித்தானே? மேல சொல்லியா?
சொல்லியாவா? என்ன வர வர மரியாதை ரொம்ப தேயுது. போலி ஜோசியன்றதை கண்டுபிடிச்சிட்டாளா? எப்படியாவது மெயின்டைன் பண்ணி சமாளிப்போம். இந்த பாருமா, கேது கடும் கோபத்துல இருக்க.
சரி, இப்ப நான் என்ன பண்ணணும்?
ஒண்ணு இல்லம்மா, கேது கோபமா இருக்காருல்ல, நீ கேட்டை தாண்டி வெளியவே போக கூடாது.
ஓஹோ, முதல்ல சொன்ன நைட்ல வெளில போக கூடாதுன்னு, ஓகே. ரெண்டாவது சொன்ன குளிக்கவே கூடாதுன்னு சொன்ன. இப்ப என்ன சொல்றேன்னா கேட்டை விட்டு வெளில போக கூடாதுன்ற. அடுத்தது என்ன, சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லுவியா? நீ சொல்றதெல்லாம் நான் கேட்கணும்னா நான் செத்து தான் போகணும். மரியாதையா ஜாதகத்தை கொடு.
பொறுமா பொறுமா, ஏமா கோவப்படுற? உன் ஜாதகத்துல இன்னும் ஆழமா இறங்கி பார்க்க வேண்டியது இருக்குமா?
நீ ஆழமா இறங்கி கிழிச்சதெல்லாம் போதும், ஜாதகத்தை.
ஐயோ ஐயோ, என் மூக்குத்தியம்மா.
யோ, இது யாருன்னு தெரியுமா உனக்கு?
மூக்குத்தி அம்மன்மா.
உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா ஐயா? இது நடிகை நயன்தாரா ஐயா.
ஓ, இவங்க தான் நயன்தாராவா? நெட்ல மூக்குத்தி அம்மன் போட்டா இவங்க தான் வராங்க.
யோ யோ, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அவங்க மூக்குத்தி அம்மன் ஒரு படம் நடிச்சாங்க, அதுல வந்த ஸ்டில்லு தான் ஐயா இது.
ஓஹோ, இதுல வேணாலும் சின்னதா தப்பு நடந்திருக்கலாமா? ஆனா நான் பார்த்த ஜாதகத்துல தப்பு நடக்கவே நடக்காது.
என்னது சின்ன தப்பா? யோ, நீ சாமியவே மாத்திட்டயா. போயா நீயும் உன் ஜாதகமும்.
ஏமா ஏமா காசு கொடுத்துட்டு போமா.
உனக்கு காசுதான் இல்லாத ஒரு குறை. போயா
மா, உனக்கு ஏதாவது நடக்கதான் போகுது பாரு.
போயா.
கேது கடும் கோபத்துல இருக்கிறான், கேட்டை தாண்டி போவாத.
கேட்ட தாண்டி போனா அந்த சொன்ன மாதிரி ஏதாவது ஆயிடுமோ? கேட்டத்தானே தாண்ட வேணான்னு சொன்னான், முதல்ல தாண்டிடுவோம்.
ஏமா ஏமா என்னம்மா பண்ற?
யோ, நீ என்னையா சொன்ன? கேது கேட்ல நிக்கிறேன், கேட்டை தாண்டாதேன்னு சொன்னல, அதான் முதல்ல தாண்டுற.
ஏமா நான் சொன்னது உன் வீட்டு கேட்டமா, என் வீட்டு கேட்ட இல்ல.
என்னது ஏன் வீட்டு கேட்டா? ஐயோ, இது தெரியாம இவ்வளவு கைட்ல ஏறிட்டேன். ஐயோ ஐயோ, எனக்கு காப்பாத்தி. ஐயோ ஐயோ, வாயா வாயா வாயா.
மா, உன்னால காப்பாற்ற முடியாது. ஒரு மிகப்பெரிய ஜோசியரை நீ ஏமாத்திட்ட, நீ அனுபவி.
ஐயோ ஐயோ, யாராவது வாங்கல, என்ன காப்பாத்துங்களா?
ஐயோ ஐயோ, எவ்வளவு பெரிய ஹைட்ல ஏறி உட்கார்ந்துட்டு அவசரப்பட்டு. ஐயோ, வாயா, ஐயோ, வாயா, என்னை காப்பாத்தியா, வாயா. யாராவது வாங்க, என்னை காப்பாத்துங்க. ஐயோ, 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 அம்மா.
One more. ஓ, மறந்துட்டேன்.
உன் வீட்டு கேட்ட இல்லம்மா.
யா, ஆஹா, யோயோ சொல்லிட போறேன். யா, ஒன் மோர் போயிடலாம். மறந்துட்டேனே, என்ன லீடு கொடுத்தேன்? நான் பார்த்தேன். நான் கேமரா பார்க்கல. ஒன் மோர் வைக்கிறேன். தெரியாதானே? ஆமான்னு சொல்லு. ரெஸ்பான்ஸ் லீடு எடுக்காத.
வீடு
ஏய், முதல் ஷாட்டு போதே அப்படின்னு நான் ஜோசியரேன்றேன். அப்படியே போட்டோம். One more.
இருங்க, இதுதான் இது ஆடு.
சிவா, என் கண்ணாடி கேட் காலி.
சரி.
ஏய், இப்படியா? ஐயோ, பயமா இருக்கியா?
இருங்க இருங்க, என்ன வீடியோ பார்த்துட்டு அப்படியே போறீங்க? ஒரு லைக்கை தட்டி விட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட ஷேர் பண்ணலாம், தப்பில்லை.